Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாங்காய் தொக்கு பார்க்க போகிறோம். சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. சூடான சாதத்தில் மாங்காய் தொக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன் நான். அது தோல் எடுத்துகிட்டு நம்ம இந்த ஸ்லைஸில் கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்து நான் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் நைட் வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் இது மாதிரி மாங்காவை ஸ்லைஸ் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் செய்யலாம். நல்லா ஊறி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு உப்பெல்லாம் கலந்து நான் மூடி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். எட்டு மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், நல்லா கலந்துருக்கு. உப்பெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். மாங்காயில் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது மாங்காய். இப்போ அப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த ஊறின மாங்காவை சேர்த்துட்டு அது கூட காம்பு எடுத்து ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு ரொம்ப சேர்த்துற வேண்டாம், ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், இல்லைன்னா கசந்துரும் தொக்கு. உங்களுக்கு மாங்காய் தொக்கில் கலராக இருக்கணுன்னா நீங்கள் காஷ்மீர் சில்லி கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் மாங்காய் தொக்கு பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. நல்லா மழை மழை மழைன்ட்டு அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.